அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது உங்கள் DTS Creations, நான் உங்கள் தினேஷ். கடந்த 2-3 நாளைக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா என்னென்னு சொன்னால், இந்த 28ஆம் தேதிக்கு பிறகு ஃபோனெல்லாம் வேலை செய்யாது, அப்படியே பிளாக் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நியூஸ் ஒன்று பரவி கொண்டிருந்துச்சு. அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது, அது சம்பந்தமான விடயங்கள் எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி ஒரு 8 நிமிஷம் வீடியோ வந்து நான் 2 நாளைக்கு முதல் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், TRCSL அப்படின்னு சொன்னால் என்ன, அதில் வந்து எங்களோட ஃபோன் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி IMEI நம்பரை வந்து வச்சுக்கொண்டு எப்படி நாங்கள் செக் பண்ணுறது, இது சம்பந்தமான ஒரு வீடியோவாக தான் அந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய தெளிவுபடுத்தல்கள் இருந்தது. இருந்தாலும் கூட அதில் வந்து சில சந்தேகங்கள் நிறைய பேருக்கு வரக்கூடியதை நான் கண்டனா. என்னென்னு சொன்னால், நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் நிறைய டவுட்ஸை கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து தெளிவூட்டக்கூடிய மாதிரி இன்றைக்கு வந்து இந்த வீடியோ நான் போட போகிறேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய விடயங்கள், நிறைய தெளிவுபடுத்தல்கள் வந்து அந்த வீடியோவில் இருக்குது. கட்டாயமாக பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. நான் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்கை கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை அந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விடயம் பேச போகிறேன். என்னென்னு சொன்னால், வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஃபோன் சம்பந்தமாக அல்லது டிவைஸ் சம்பந்தமாக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக இன்றைக்கு வந்து இருக்க போகுது. ஆகவே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள் ஒரு 4 பேருக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு போகக்கூடிய ஒரு வழியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் முதலாவது விஷயம் பேச போகிறோம் என்னென்னு சொன்னால், இதில் வந்து மிக பிரதானமாக இந்த வீடியோவில் வந்து 3 விஷயம் வந்து பிரதானமாக பேச போகிறோம். அதில் முதலாவது விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டால், திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், 28ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஃபோன் வந்து வேலை செய்யுமா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து IMEI நம்பரை பார்த்துருப்பீங்க, எடுத்து வந்து செக் பண்ணியிருப்பீங்க. 1909 என்ற அந்த இலக்கத்துக்கு அனுப்பி உங்களுடைய ஃபோன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. செக் பண்ணதில் வந்து உங்களுக்கு அன்ரெஜிஸ்டர்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நிறைய பேருக்கு, கொஞ்சம் பேருக்கு ரெஜிஸ்டர்டுன்னு சொல்லி வந்திருக்கு. அந்த அன்ரெஜிஸ்டர்டுன்னு சொல்லி வந்தாக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ரெஜிஸ்டர்டு வந்தாக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. என்னன்னு சொன்னால், அவங்க சொல்கிற விஷயம், அரசாங்கம் சொல்கிற விஷயம், அந்த தொலைத்தொடர்பு ஆணையகம் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த 28ஆம் தேதிக்கு முதல் நீங்கள் ஒரு ஃபோனை கொள்வனவு செய்து, அது வந்து எந்த ஃபோனாகவும் இருக்கலாம், நீங்கள் ஒரு கம்பெனியில் வாங்கக்கூடிய ஒரு ஃபோனாக இருக்கலாம், கடையில் அல்லது வெளிநாட்டிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு ஃபோனாக இருக்கலாம். இதில் சொல்லப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால், ஃபோன் என்று நான் பேசுகிறதால ஃபோன் மட்டும் இல்லை, அவங்க சொல்கிறது சிம் போட்டு யூஸ் பண்ணக்கூடிய டிவைசஸ் அனைத்துமே, சாதனங்கள் அனைத்துமே வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கணும்ன்றதான் அவங்களோட பிரதானமான கருத்து. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால், மொபைல் ஃபோன்ஸ், நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன்ஸ், மொபைல் ஃபோன்ஸ் வந்து அதுக்குள்ளே அடங்கும். அடுத்த விஷயம் வந்து இந்த டேப்லெட்ஸ், அதே மாதிரி ஐபேட், ரவுட்டர், டொங்கிள், இந்த இப்படியான விஷயங்கள் நீங்கள் சிம் எங்கெல்லாம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அவ்வளவு டிவைஸுக்கும் வந்து IMEI என்ற அந்த நம்பர் கட்டாயமாக இருக்கும். ஆகவே அந்த டிவைசஸ் எல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கணும் என்றுதான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஆகவே அந்த அடிப்படையில் வந்து உங்களுடைய ஃபோன் அல்லது அந்த டிவைஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்படலை, அன்ரெஜிஸ்டர்ட் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவங்க ஒரு ஆப்ஷன் தராங்க என்னன்னு சொன்னால் 28ஆம் தேதிக்கு முதல் நீங்கள் அன்ரெஜிஸ்டர்ட்னு சொல்லி இருந்தால் வந்து அது தொடர்ச்சியாக வேலை செய்யும், அந்த ஃபோன் வந்து வேலை செய்யும் என்றது அவங்களுடைய ஒரு கருத்து. என்னன்னு சொன்னால் இதுவரைக்கும் நீங்கள் பாவிச்ச ஃபோனில் வந்து ஏதாவது ஒரு சிம் போட்டிருப்பீங்க. அந்த சிம் வந்து ஒரு நெட்வொர்க், அந்த சிம் வந்து ஒரு வலையமைப்பு சார்ந்ததாக டயலாக்காக இருக்கலாம், அல்லது ஏர்டெல்லாக இருக்கலாம், மொபிட்டலாக இருக்கலாம், ஹச்சாக இருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அந்த ஒரு சிம்மை வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த சிம் யூஸ் பண்ணத்தால் உங்களுடைய ஃபோன் வந்து ஆல்ரெடி வந்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும். ரெஜிஸ்டர்னு சொன்னால் ஆல்ரெடி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்றது அவங்களோட கருத்து. அது வந்து வேலை செய்யும், நீங்கள் don't worry அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அன்ரெஜிஸ்டர்டுன்னு சொல்லி வந்தாங்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களோட ஃபோன் வந்து தொடர்ச்சியாக வேலையும். இப்போ பிரதானமாக வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டால், என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர ஃபோனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர ஃபோன் 28ஆம் தேதிக்கு முதல் எங்களோட நாட்டுக்குள்ளே வந்து ஒரு சிம் போட்டு யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் தெளிவாக வழங்கிக் கொள்ளணும். 28ஆம் தேதிக்கு முதல் நீங்கள் வெளிநாட்டில் வாங்குகிற ஃபோன் 28ஆம் தேதிக்கு முதல் அல்லது அதுக்கு முதல் 28ஆம் தேதிக்கு முதல் எங்களோட நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் அதுக்குள்ளே ஒரு சிம் போட்டு யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வேலை செய்யும். அதுக்கு பிறகு 28ஆம் தேதிக்கு பிறகு 29ஆம் தேதி அதுக்கு பிறகு வார நாட்களில் நீங்கள் அந்த ஃபோனை கொண்டு வந்து இங்கே Sri Lanka வில் கொண்டு வந்து ஒரு சிம்மை போட்டிங்கன்னு சொன்னால் கட்டாயமாக அந்த ஃபோன் வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னு சொன்னால் நெட்வொர்க் வேலை செய்யாது, கோல் போகாது, வராது, எந்த விதமான இதுவுமே நடக்காது. ஆனால் வைஃபை ரவுட்டரோட கனெக்ட் பண்ணி வேலை செய்யலாம். அதுவும் ஒருத்தர் கேட்டிருந்தார், வைஃபை ரவுட்டரில் கனெக்ட் பண்ணலாம்னு சொல்லி. கட்டாயமாக நீங்கள் வேறொரு டிவைஸில் கனெக்ட் பண்ணி செய்யலாம், ஆனால் சிம் போட்டு யூஸ் பண்ண முடியாது. அதுதான் பிரதானமான விஷயம். அதை வந்து வடிவாக தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மேலதிகமாக தெளிவாக சொல்கிறதுக்கு எனக்கு தெரியாது. ரைட், இது முதலாவது விடயம். உங்களோட ஃபோன் வந்து கட்டாயம் விலை. அடுத்தது, இந்த வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஃபோனை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுமான்றது. இப்போ நான் சொல்லித்தேன், 28ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு டிவைஸும் வந்து வேலை செய்யாது. சிம் போட்டு யூஸ் பண்ணக்கூடிய டிவைஸ் உங்களுடைய ஃபோன் ஒன்றுமே வேலை செய்யாது. அப்படி வேலை செய்யணும்னு சொன்னால் வெளிநாட்டில் நிறைய காசை கொடுத்து நாங்கள் வாங்கிட்டு வருவோம். ஆகவே இது வந்து எங்களோட நாட்டுக்குள்ள கொண்டு வந்து வேலையாட்டி அது வந்து எங்களுக்கு லொஸ்ட். அதுக்காகவே ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க, நீங்கள் அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லி. வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரக்கூடிய டிவைசஸை வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் சில டாக்குமெண்ட்ஸ் அவங்ககிட்ட கொடுக்கணும். இன்னொரு விஷயம், அதில் நீங்கள் ஒரு டெக்ஸையும் செலுத்தணும். இப்போ தான் அந்த பாயிண்ட் உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். வெளியிலிருந்து வரக்கூடிய ஃபோன்ஸ் அல்லது டிவைஸுக்கு நாங்கள் டெக்ஸை செலுத்தி நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் என்றதுதான் இந்த திட்டத்தினுடைய பிரதானமான நோக்கம். இது ஒரு சட்டமாக எங்களுடைய நாட்டில் இருக்குது. ஆனால் இப்போ வந்த புது அரசாங்கம் இதை வந்து கொஞ்சம் அப்படி தூசு தட்டி க்ளீன் பண்ணி அப்படி வெளியில் கொண்டு வராங்க.
மிக பிரதானமான விஷயம், இது என்னுடைய கருத்து என்னென்னு சொன்னால், இந்த பிளாக் மார்க்கெட், கருப்பு சந்தையில் இருக்கக்கூடிய எங்களுடைய நாட்டுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணப்படாத அல்லது டேக்ஸ் வரி செலுத்தாத ஃபோன் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேற்றணும். புதுசாக இருக்கிற, அதாவது பாவிக்காமல் இருக்கிற ஃபோன்ஸை வெளியேற்றணும். இதுக்கு பிறகும் வரி செலுத்தாமல் எந்த ஒரு டிவைஸும் உள்ளே வரப்படாது என்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டம் அமைந்திருக்கும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஆகவே வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஃபோன் வடிவாக தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். வெளிநாட்டிலிருந்து நீங்கள் 28ஆம் தேதிக்கு பிறகு வந்து ஃபோன் கொண்டு வரக்கூடிய ஆட்களாக இருந்தால் அங்கே வந்து ஒரு ஃபோம் தருவாங்க. அந்த ஃபோமை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸையும் ஃபில் பண்ணி கொஞ்சம் டேக்ஸும் செலுத்தணும். அது சம்மந்தமான பூரணமான விளக்கம் அவங்க இன்னும் தரல. இப்போ நான் அடுத்த வீடியோ ஒன்று உங்களுக்கு தரலாம்னு இருக்கேன். என்னென்னு சொன்னால், இந்த வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஃபோன்ஸை வந்து எப்படி நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறது என்றது சம்மந்தமாக, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்கள் சப்மிட் பண்ணணுன்றது சம்மந்தமாக அடுத்ததாக உங்களோட பேசுகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ரைட், இது ரெண்டாவது கேள்வி விஷயம் முடிஞ்சு. இப்போ மூணாவது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது கொஞ்சம் தனகரத்துக்காக கேட்டிருந்தாங்க. என்னென்னு சொன்னால், சரி இப்படியெல்லாம் பிளாக் பண்ணால் வெளிநாட்டிலிருந்து டூரிஸ்ட் வராங்க. இலங்கை வந்து எங்களுக்கு தெரியும், சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கக்கூடிய பிரதானமான நாடுகள், பொருளாதாரத்துறையில் சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு எங்களுடைய இலங்கை. இந்த நாட்டுக்கு பெரும்பாலான வருவாய் வந்து டாலர்ஸ் வந்து வெளிநாட்டிலேருந்து எப்படி வருதுன்னு கேட்டால் இந்த சுற்றுலா பயணிகள் மூலமாக வருது. ஆகவே அவங்க அவங்களோட நாட்டிலேருந்து ஒரு ஃபோனை கொண்டு வருவாங்க. இங்கே வந்து வளமையாக ஒரு சிம்மை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க, அந்த ஃபோன் வேலை செய்யுது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. இனிமேல் வரக்கூடிய ஆட்கள் எப்படி அதை யூஸ் பண்ணுவாங்க, அவங்களோட ஃபோனை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து வாஸ்தவமான கேள்வி தான், சிந்திக்கக்கூடிய கேள்வி. நானும் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்த்தேன். ரைட், இதுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிங்கன்னு சொன்னால், இது சம்மந்தமாக நாங்கள் யோசிக்க தேவையில்லை. இது வந்து அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவு. அரசாங்கம் அதுக்கென்று சில வழிமுறைகளை வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளேயே அல்லது எம்பசி மூலமாகவோ, அவங்களுடைய நாட்டு எம்பசி மூலமாகவோ, இப்போ எப்படி அவங்களுக்கு சிம் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே எங்களோட நாட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்து சிம் யூஸ் பண்ணுற எப்படி என்று கேட்டால், ஒருத்தருடைய என்ஐசி நம்பரை வச்சுக்கொண்டு தான் சிம் நாங்கள் வந்து கொடுப்போம். அப்போ அவங்களுக்கு என்ஐசி நம்பரில் அவங்களோட பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு ஒரு வெளிநாட்டு பிரஜைக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு காலத்துக்காக அந்த சிம்மை வந்து வழங்குறாங்க. அதே மாதிரி ஒரு திட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு காலம் வேலை செய்யக்கூடிய மாதிரி அவங்களோட ஃபோனுக்கு ஏதாவது ஒரு சிஸ்டம் அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்படும். இது சம்பந்தமாக நாங்கள் கூடுதலாக வந்து அலட்டி கொள்ள தேவையில்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்த மூணு விஷயம் என்னென்னு சொன்னால், முதலாவது, உங்களோட ஃபோன் வந்து 28ஆம் தேதிக்கு பிறகு வேலை செய்யுமான்னு கேட்டால், நீங்கள் இதுவரைக்கும் இலங்கைக்குள்ள ஒரு சிம் போட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஃபோனாக இருந்தால் கட்டாயமாக வேலையும். இது முதலாவது கேள்வி. ரெண்டாவது, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஃபோன் எப்படி நாங்கள் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஃபோன் வந்து வேலை செய்யுமான்னு கேட்டால் 28ஆம் தேதிக்கு பிறகு வேலை செய்யாது. அவங்க வேலை செய்யணும்னு சொன்னால், அதுக்கு பிறகு வேலை செய்யணும்னு சொன்னால் அவங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டி வரும். அதுக்கு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன்.
அதே மாதிரி அடுத்த விஷயம், இந்த டூரிஸ்ட் சம்மந்தமாக கேட்கப்பட்ட கேள்வி, இந்த டூரிஸ்ட்டுக்கு வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லி இந்த மூணுக்குமான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் தந்திருக்கேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே தெளிவாக சொல்லணும்னு சொன்னால் கட்டாயமாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன விஷயம்னு சொல்லி. ரொம்பவுமே நன்றி. என்னென்னு சொன்னால் 2-3 நாளைக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், இது சம்மந்தமான ஒரு தெளிவூட்டல் வீடியோ. நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. நான் நினைக்கிறேன் ஒரு 50,000க்கு மேலே வியூவர்ஸ் தாண்டி போய் கொண்டிருக்கு. என்னுடைய சேனல் ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கீங்க. ரொம்பவுமே நன்றி, ரொம்பவுமே நன்றி. இதோட வந்து இந்த வீடியோ நிறுத்தி கொள்ளலாம். அடுத்த வீடியோ உங்களுக்காக கட்டாயமாக வரும். வெளிநாட்டு ஃபோனை வந்து நாங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டிருங்க. உங்களுக்கான வீடியோ கட்டாயமாக வரும். இதுவரைக்கும் வீடியோ பார்த்து கொண்டிருந்த அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தாங்க. நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் அப்படி தட்டி போட்டு ஆல் அப்படின்னு சொல்லியிருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு யூஸ் ஆகுது இல்லையோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயமாக யூஸ் ஆக இருக்கலாம். ஆகவே மறக்காமல் ஒரு 4 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.